நமாமி வெசாக் வலயத்தில் பிரதிஷ்டை செய்யப்படவுள்ள புத்த பகவானின் புனித சின்னங்களை தாங்கிய ஊர்தி பவனி எஹலியகொட விலைகொட விகாரையிலிருந்து இன்று பயணத்தை ஆரம்பித்தது. புத்த பகவானின் புனித சின்னங்களை தாங்கிய ஊர்தி பவனி களனி ரஜமகா விகாரையை இன்று மாலை வந்தடையவுள்ளது.
சிரசா நமாமி வெசாக் வலயத்தில் பிரதிஷ்டை செய்யப்படவுள்ள புத்த பகவானின் புனித சின்னங்களை தாங்கிய ஊர்தி பவனி கூரகல ரஜமகா விகாரையிலிருந்து பயணத்தை ஆரம்பித்திருந்தது. இதனை அடுத்து பெல்மடுள்ள கனேகம அரமனாபோல ரத்குல ரஜமகா விகாரையை வந்தடைந்த ஊர்தி பவனியை பலரும் வழிபட்டனர். இதனை அடுத்து ஊர்தி பவனியை அகலியகொட வீரகுல விகாரையை நேற்று மாலை சென்றடைந்தது. பெருந்திரளானோர் புத்த பகவானின் புனித சின்னங்களை தாங்கிய ஊர்தியை நேற்றும் வழிபட்டனர். புனித சின்னங்களை தாங்கிய ஊர்தி பவனி அவிசாவெல்ல, ஹங்வெல்ல, கடுவெல உள்ளிட்ட நகரங்களினூடாக களனி ரஜமகா விகாரையை வந்தடைந்துள்ளது. இதனையடுத்து புத்த பகவானின் புனித சின்னங்களை தாங்கிய ஊர்தி பவனி களனி ரஜமகா விகாரையிலிருந்து இன்றிரவு தரிசித்து நிற்கவுள்ளது. நாளை முதல் எதிர்வரும் 26ஆம் தேதி வரை சிரசா நவாமி வெசாக் வலயத்தில் பல்வேறு நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. தொல்பொருள் திணைக்களத்தினால் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள விசேட கண்காட்சியும் இதன்போது நடைபெறவுள்ளது. இலங்கை போலீசார் கொழும்பு மாநகர சபையின் ஏற்பாட்டில் சிரசா நமாமி வெசாக் வலயம் இம்முறை ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
பொருளாதார நிலை மாற்றம் பகிரங்க நிதிசார் முகாமைத்துவ சட்ட மூலங்கள் முதலாம் வாசிப்புக்காக பாராளுமன்றத்தில் இன்று சமர்ப்பிக்கப்பட்டன. முதலீட்டாளர்கள் பொது நிதி முகாமைத்துவத்திற்கு சாதகமான சூழலை ஏற்படுத்தும் பல ஏற்பாடுகள் இந்த சட்டமூலங்களில் அடங்கியுள்ளதாக நிதி ராஜாங்க அமைச்சர் ஷிஹான் சேமசிங்க தெரிவித்தார். பகிரங்க நிதிசார் முகாமைத்துவ சட்டமூலத்தினூடாக நாட்டில் முதலீட்டு நடவடிக்கைகளை துரிதப்படுத்தவும் பொருளாதாரத்தை துரிதப்படுத்துவதற்காக 5 புதிய நிறுவனங்கள் ஸ்தாபிக்கப்பட உள்ளதாகவும் நிதி ராஜாங்க அமைச்சர் தெரிவித்தார். இதேவேளை நாட்டின் சட்ட வாட்சியை உறுதிப்படுத்த நாட்டில் இடம்பெறும் ஊழல் மோசடி தொடர்பில் இன்றைய சபை அமர்வின் போது விவாதிக்கப்படுகின்றது.
ගරු ජනාධිපතිතුමා ඊළඟ තෙල්දෙනියට ආපු වෙලාවේ කිව්වා නීති 75ක්.
தெல்தெனியவுக்கு வருகை தந்த போது அவரது ஆட்சி காலத்தில் 75 சட்டமூலங்கள் கொண்டு வரப்பட்டதாக ஜனாதிபதி கூறினார். அது உண்மை. பாராளுமன்றத்தில் சட்டமூலத்தை நிறைவேற்றுவது முக்கியமில்லை, அதனை நடைமுறைப்படுத்துவதே இன்றியமையாதது. அரசாங்கத்துக்கு எதிராக செயற்படும் தரப்பினருக்கு எதிராகவே சட்டம் கடந்த 5-4 வருடங்களில் நடைமுறைப்படுத்தப்பட்டது. 2 வருடங்களுக்கு முன்னதாக ஐக்கிய நாடுகள் சபை என்ன கூறியது? இலங்கையில் பொருளாதார குற்றங்கள் இடம்பெறுவதாக ஐக்கிய நாடுகள் சபை குற்றம் சாட்டியிருந்தது. அதற்கு எவராலும் பதிலளிக்க முடியவில்லை. அதன் பின்னர் இன்று வரை ஐக்கிய நாடுகள் சபைக்கு எவரும் செல்லவும் இல்லை. ஐக்கிய நாடுகள் சபையை தற்போது கைவிட்டுள்ளீர்கள். இவ்வாறு நாட்டை கொண்டு செல்ல முடியுமா? சர்வதேச நாணய நிதியத்தின் மறுசீரமைப்பு வேலை திட்டத்தை ஜனாதிபதி நிறைவு செய்வார் என நாம் எதிர்பார்க்கவில்லை. மறுசீரமைப்பு மேற்கொள்ளாமல் தேர்தல் வரை அதனை நீடித்துச் செல்வதே அவரது திட்டம். நான் இன்று கூறுகிறேன், எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், இதுவே உண்மை. தற்போது நாம் சட்டம் தொடர்பில் கதைக்கின்றோம். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடத்தப்பட்டுள்ளதா?
தேர்தலை நடத்துமாறு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அரசாங்கம் நிதி இல்லை என கூறுகிறது. நான் உங்களிடம் ஒரு கேள்வியை தொடுக்கின்றேன். ஜனாதிபதி தேர்தலுக்கு நிதி இல்லை என கூறினால் என்ன செய்வீர்கள்? சட்டவாட்சி உறுதிப்படுத்தப்படாமல் எமது நாட்டுக்கு முதலீடுகள் கிடைக்காது. நாட்டை வங்கரோத்து அடைய செய்து தொடர்ந்தும் இவர்கள் இதில் தொங்கிக் கொண்டிருக்கின்றனர். தேர்தலை நடத்துமாறு கூறினாலும் அதற்கு பதில் இல்லை. சிலர் பொது தேர்தல் என்றும் சிலர் ஜனாதிபதி தேர்தல் என்றும் கூறி வருகின்றனர். முழு நாடும் ஆபத்தில் என்று சிக்கியுள்ளது. வங்கரோத்து அடைய செய்தவர்களால் நாட்டை மீண்டும் வளர்ச்சி நோக்கிட்டு செல்ல முடியாது.
මුළු රටම අනතුරේ රට බංකොලොත් කරපු කණ්ඩායමට රට ගොඩ දාන්න බෑ.
අපි සියලු දෙනාම දන්නවා VFS
VFS வரை இன்று ஊழல் நடைபெற்றுள்ளதை நாம் அனைவரும் அறிவோம். அமைச்சரவை அனுமதியுடனேயே இது பெற்றுக் கொடுக்கப்பட்டதாக அமைச்சர் கூறுகிறார். தரமற்ற மருந்து கொடுக்கல் வாங்கலுக்கு இந்த அமைச்சரவையே கெஹெலிய ரம்புக்கல்லவுக்கு அனுமதி வழங்கியது. நாட்டை வங்கரோத்து நிலைமைக்கு இட்டுச் செல்வதற்கு இந்த அமைச்சரவையே கோட்டாபய ராஜபக்சவுக்கும் ஆலோசனை வழங்கியது. இந்த அமைச்சரவையில் அங்கம் வகிக்கும் அமைச்சர்களுக்கு எதிராக பாரிய ஊழல் குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளன. தற்போது ஹரின் பெர்னாண்டோ அமைச்சர் மௌனமாகியுள்ளார். மனசாட்சிக்கு உண்மையாக ஒரு விடயத்தை இங்கு தெளிவுபடுத்துமாறு கோரிக்கை விடுக்கின்றேன். உங்களை சந்திப்பதற்காக VFS நிறுவனத்தின் அதிகாரிகள் வருகை தந்தார்களா இல்லையா? வருகை தந்தார்கள். நீங்கள் தற்போது மௌனியாகியுள்ளீர்கள். சிலர் உண்மையிலேயே திருட்டுக்கு எதிராக செயற்படுகிறார்கள். சிலர் திருட்டுக்கு எதிராக கூச்சலிடும் தரப்பினருக்கு எதிராக செயற்படுகிறார்கள். ஹரின் பெர்னாண்டோ இதில் எதனோடு தொடர்புடையவர் என எனக்கு தெரியாது.
හෝරාව ගෙන්න ගන්න. ඉතින් මම දන්නේ නෑ හරෙන් ෆර්නෑන්ඩෝ ඔය ගණේ මොන ගණයටද අයිති වෙන්නේ කියලා.
ඒ සිද්ධි සාකච්ඡා කිරීමෙන් වැටිලා තියෙන රටක් ආර්ථිකමය වශයෙන් ගොඩ ගන්න බෑ.
கௌரவ சபாநாயகரே, கருத்துக்களை கூறுவதால் மாத்திரம் பொருளாதாரத்தை ஸ்திரப்படுத்த முடியாது. அதற்காகவே பொருளாதார நிலை மாற்றம், பகிரங்க நிதிசார் முகாமைத்துவ சட்டமூலங்கள் பாராளுமன்றத்தில் இன்று சமர்ப்பிக்கப்பட்டுள்ளன. எதிர்காலத்திலும் வங்குரோத்து நிலைமையை தவிர்க்க வேண்டுமாயின் சமர்ப்பிக்கப்பட்டுள்ள சட்டமூலங்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும். கடன் மறுசீரமைப்புடன் தொடர்புடைய 3 யோசனைகள் சட்டமூலங்களில் உள்ளடக்கப்பட்டுள்ளன. 2032ஆம் ஆண்டளவில் அரச கடன் வீதத்தை 2032ஆம் ஆண்டளவில் மொத்த தேசிய உற்பத்தியில் 95% என்ற இலக்கிற்கு கொண்டு வருதல் முதலாவது யோசனையாகும். எவ்வாறான நிலைமை இருந்தாலும், யார் அரசாங்கத்தை கொண்டு நடத்தினாலும் மொத்த தேசிய உற்பத்தியில் பொருட்கள் மற்றும் சேவைகள் ஏற்றுமதி வருமானத்தை 2025ஆம் ஆண்டளவில் 25க்கு குறையாத மட்டத்திற்கு 25% வீதத்திற்கு குறையாத மட்டத்திற்கு கொண்டு வருதல் இரண்டாவது யோசனையாகும். அது ஒரு சட்டம். 2027ஆம் ஆண்டளவில் சனத்தொகையில் வறுமை வீதத்தை 15% விட குறைந்த எண்ணிக்கைக்கு கொண்டு வருதல் இது இதன் மூன்றாவது யோசனை. இந்த மூன்று யோசனைகளுக்கும் இணக்கம் தெரிவித்தீர்களா இல்லையா என்பதை கூறும் பட்சத்தில் உங்களால் அரசாங்கத்தை கொண்டு நடத்த முடியுமா இல்லையா என்பதை அறிந்து கொள்ள முடியும்.
ආණ්ඩු කළත් ඒක ඊට වඩා පන්නන්න බෑ. මේ තුනට එකඟද නැද්ද කියලා මේ පනතට කිව්වහම තමුන්ට ආණ්ඩු කරන්න පුළුවන්ද බැරිද කියන එක තීන්දුව වෙනවා.
ஈரான் ஜனாதிபதி, வெளிவிவகார அமைச்சர் உள்ளிட்டவர்களின் உயிரிழப்புக்கு சபையில் ஒரு நிமிட மௌன அஞ்சலி இன்று செலுத்தப்பட்டது.
ඉරාන ජනාධිපතිවරයා ඇතුළු පිරිසකගේ හදිසි අභාවය අසා
ஈரான் ஜனாதிபதி உள்ளிட்ட பலரின் உயிரிழப்பு தொடர்பில் நாம் மிகுந்த மனவருத்தம் அடைந்தோம். விசேடமாக இலங்கைக்கும் எம்மோடு தொடர்புடைய பிராந்தியத்துக்கும் அவர்களின் இழப்பு பாரிய நட்டமாகும். ஈரானும் இலங்கையும் நெடுங்காலமாக நட்பு நாடுகளாக திகழ்கின்றன. இலங்கையின் வளர்ச்சி உள்ளிட்ட பல திட்டங்களுக்கு அவர் பாரிய பங்களிப்பு நல்கியுள்ளார். விசேடமாக உமாஓயா பல்நோக்கு அபிவிருத்தி திட்டத்துக்காக ஈரான் அரசாங்கம் எமக்கு நிதியுதவி அளித்தது. அதிமேதகு ஜனாதிபதி கலாநிதி இப்ராஹிம் ரைசி, அந்நாட்டு வெளிவிவகார அமைச்சர் கலாநிதி உசைன் அமீர் அப்துல்லாஹின் உள்ளிட்ட உயிரிழந்த அனைவருக்கும் இஸ்லாம் மார்க்கத்தின்படி
ඉස්ලාම් ධර්මය අනුව ජෙන්නතුල් ෆිර්දෝස් ස්වර්ගය ලැබේවා කියා මේ අවස්ථාවේ ප්‍රාර්ථනා කරනවා.
එතුමා තමයි මං හිතන්නේ ලංකාවට
அவரே இலங்கைக்கு இறுதியாக வருகை தந்த அரசு தலைவர். உமாஓயா பல்நோக்கு அபிவிருத்தி திட்டத்துக்கு நிதியுதவி வழங்கி அதனை திறந்து வைப்பதற்காகவும் அவர் வருகை தந்தார். எனவே அவருக்காக பாராளுமன்றத்தில் ஒரு நிமிட மௌன அஞ்சலி செலுத்துமாறு யோசனை முன்வைக்கின்றேன்.
පාර්ලිමේන්තුවේ විනාඩියක නිශ්ශබ්දතාවයක් යෝජනා කරනවා.
ஈரானின் முன்னாள் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி உள்ளிட்ட 9 பேரின் உயிரிழப்புக்கு காரணமான ஹெலிகாப்டர் விபத்து தொடர்பில் பல புதிய தகவல்கள் வெளியாகியுள்ளன. முன்னாள் ஜனாதிபதியின் அலுவலக பிரதானி குலாம் ஹுசைன் இஸ்மாயில் ஈரானிய ஊடகம் ஒன்றுக்கு நேற்று வழங்கிய செவ்வியிலேயே இந்த விடயங்கள் வெளிக்கொணரப்பட்டுள்ளன.
மே 19ஆம் திகதி முற்பகல் அசர்பைஜானில் இருந்து புறப்பட்ட ஹெலிகாப்டர் தொடரணியில் முன்னாள் ஜனாதிபதியின் அலுவலக பிரதானி குலாம் ஹுசைன் இஸ்மாயிலும் பயணித்திருந்தார். அப்போது அந்த பகுதியில் வானிலை சீராக இருந்ததாக அவர் குறிப்பிட்டுள்ளார். எனினும் சுமார் 45 நிமிடங்களுக்கு பின்னர் பனிமூட்டம் ஏற்பட்டதால் தொடரணியில் பயணித்த 3 ஹெலிகாப்டர்களையும் உயர பறக்குமாறு ஜனாதிபதி பயணம் செய்த ஹெலிகாப்டரின் விமானி அறிவித்துள்ளார். அதன் பின்னர் சிறிது நேரத்தில் ஜனாதிபதி பயணித்த ஹெலிகாப்டர் காணாமற் போனதாகவும் மற்ற 2 ஹெலிகாப்டர்களும் காணாமற் போன ஹெலிகாப்டரை தேடி கண்டுபிடிக்க முயன்றதாகவும் குலாம் ஹுசைன் இஸ்மாயில் குறிப்பிட்டுள்ளார். அந்த முயற்சிகள் தோல்வியடைந்ததால் ஹெலிகாப்டர்கள் இரண்டும் அருகிலுள்ள சுரங்கம் ஒன்றில் தரையிறக்கப்பட்டதாகவும் பின்னர் ஜனாதிபதி பயணித்த ஹெலிகாப்டருடன் தொடர்பு கொள்ள முயற்சித்ததாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இதன்போது காணாமற் போன ஹெலிகாப்டரின் விமானிக்கு பதிலாக டப்ரைஸ் மாகாண மதகுரு பதிலளித்துள்ளார். விமானம் விபத்துக்குள்ளானதை அவரிடம் தெரிவித்ததாகவும் அதன் பின்னர் ஜனாதிபதியையும் அவருடன் ஹெலியில் பயணித்தவர்களையும் கண்டுபிடிக்கும் நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டதாகவும் ஜனாதிபதியின் அலுவலக பிரதானி குலாம் ஹுசைன் இஸ்மாயில் தெரிவித்துள்ளார். மறைந்த ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி, வெளிவிவகார அமைச்சர் ஹுசைன் அமீர் அப்துல்லாஹியான் உள்ளிட்டவர்களின் இறுதிச் சடங்குகள் ஈரான் தலைநகர் தெஹ்ரானில் இன்று ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன.
முன்னாள் ஜனாதிபதியின் இறுதிச் சடங்குகள் அவரது சொந்த ஊரான மஸ்ஹத்தில் நடைபெறவுள்ளதாகவும் அதில் ஈரானின் ஆன்மீக தலைவர் பங்கேற்பார் எனவும் சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன.
மேல் சப்ரகமுவ மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா மாவட்டங்களிலும் இன்றைய தினம் 150 மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை வீழ்ச்சி பதிவாகும் சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வடமேல் மாகாணத்திலும் மன்னார், காலி, மாத்தறை மாவட்டங்களிலும் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான மழை வீழ்ச்சி பதிவாகும் சாத்தியம் காணப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கடும் மழையினால் புத்தளம் மாவட்டமே அதிக பாதிப்புகளை எதிர்நோக்கியுள்ளது. சுமார் 15 மாவட்டங்களைச் சேர்ந்த 68,000 பேர் கடும் மழையினால் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. களு, கிங், களனிகங்கையின் நீர்மட்டம் அதிகரித்துள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதனிடையே நிலவும் மழையுடனான வானிலையினால் 9 மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள மண் சரிவு அபாய எச்சரிக்கை இன்று மாலை வரை நீடிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு, பதுளை, கம்பஹா, களுத்துறை, கண்டி, கேகாலை, காலி, ரத்னபுரி, குருநாகல் மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. புத்தளம் மாவட்டத்தின் பெய்து வரும் கடும் மழையினால் பத்துளு ஓயா ரயில் நிலையம் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளது. இதனால் கடந்த 3 நாட்களாக புத்தளம் வீதியினூடாக ரயில் போக்குவரத்துக்கு பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். கடும் மழையினால் விடுமுறை வழங்கப்பட்டிருந்த புத்தளம் மாவட்டத்தின் சிலாபம் கல்வி வலயத்துக்குட்பட்ட சகல பாடசாலைகளும் இன்று மீண்டும் திறக்கப்பட்டன. எனினும் மாணவர்களின் வரவு குறைவாகவே காணப்பட்டதாக எமது செய்தியாளர் கூறினார். இதேவேளை நாத்தாண்டியாவின் பல வீதிகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. சில பிரதேசங்களின் வீடுகளுக்கு வெள்ளம் நிறைந்தமையினால் பொதுமக்கள் அசௌகரியத்தை எதிர்கொண்டனர். கடும் மழையினால் குகுளை கங்கையின் 2 வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன. குடாகங்கையின் இன்று பதிவான காட்சிகளை இவை. புலத்சிங்கள மோல்காவ வீதி கடும் மழையினால் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளது. மோல்காவ பிரதான வீதியில் ரக்வான நோக்கி பயணித்த லாரியொன்று இன்று அதிகாலை வெள்ளத்தில் மூழ்கியதாக எமது செய்தியாளர் கூறினார். இதேவேளை காலி அதனை அண்டிய பகுதிகளில் இன்று காலை முதல் கடும் காற்று வீசுவதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். ஹம்பாந்தோட்டை தென் மாகாணத்தின் பல பகுதிகளில் மீனவர்கள் கடற்றொழிலுக்கு செல்வதை தவிர்த்துக் கொண்டதை இன்று அவதானிக்க முடிந்தது. புத்தளம் மாவட்டத்தில் பெய்து வரும் கடும் மழையினால் தில்லையடி, கடையாக்குளம் உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள தாழ்நிலங்களில் வெள்ளம் நிறைந்துள்ளது.
ஒரு வருஷமும் இதே தான். போன ஜனவரிக்கு தான் இந்த வெள்ளம் வந்து வத்திச்சுது. பேயிரற்ற தவணை முழுக்க முழுக்க வெள்ளம் தான். யாருமே ஒருத்தருமே வந்து பார்க்கறதுக்கு இல்லை. எந்த நாளும் இதே சீரழித்த காலநிலையால தான் போயிட்டு இருக்கு. எந்த ஒரு அரசாங்கத்தில் வந்து கேட்குறாங்க இல்லை, ஒரு ஏஜியோ இந்த யாருமே வந்து பார்க்குறாங்க இல்லை. ரோட்டுகளில் போகிறதுக்கு மாதிரி இல்லை. ரோட்டு அந்த மட்டுக்கு தாண்டி எங்களுக்கு ஒரு நடவடிக்கை ஒன்று வேணும்.
இதனிடையே பெய்த கடும் மழையினால் மாத்தறை தெனியாய என்சல்வத்த சின்ன தோட்டத்தில் உள்ள லயன் குடியிருப்பொன்றில் மரம் ஒன்று முறிந்து விழுந்துள்ளது. இதில் வீடொன்று சேதமடைந்துள்ளதாக எமது செய்தியாளர் கூறினார்.
நேற்று 1 மணி போல் மரம் உடஞ்சி விழுந்தது. விழுந்து விழுந்து ஓட்டெல்லாம் மிச்சம் தகரமெல்லாம் பழுதாகிடுச்சு. அதனால் எங்களுக்கு வீடு வசதி இல்லை, ஒழுகுறது மிச்சம் மோசமாக இருக்கோம். நாங்கள் லயத்தில் தான் நாங்கள் இருக்கிறோம். அதனால் எங்களுக்கு இந்த மரம் விழுந்ததுனால லயமே மிச்சம் பழுதாகிடுச்சு எங்களுக்கு.
கண்டி கலஹா பீச்சந்திரமலை பகுதியில் பாரிய மரம் ஒன்று முறிந்து விழுந்துள்ளமையினால் குறித்த பகுதியில் மின் விநியோகத்துக்கு தடையேற்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் கூறினார்.
எனக்கு விருப்பமான நேரத்தில் ஆன்லைன் கேம் விளையாடுறேன்.
அவர் படிக்கிற நேரங்களை நான் செட் பண்ணியிருக்கேன்.
என்னோட போனை வேண்டிய நேரம் யூஸ் பண்ண ஃப்ரீடம் இருக்கு.
தேவையில்லாத சைட்களை பிளாக் பண்ணியிருக்கேன் தானே.
இப்ப என்ன பெஸ்ட் வீட்டுக்கு நான் தனியா போறேன்.
ஆமா, ட்ராக் செய்ய முடியறதால அவளோட பாதுகாப்பு பற்றி எனக்கு பயம் இல்ல.
டயலாக் அறிமுகம் செய்யும் சுரக்ஷா உங்கள் பிள்ளையின் அழகான உலகை மேலும் பாதுகாக்கும். சகல டயலாக் மொபைல் மற்றும் ஹோம் பிராட்பேண்ட் பாவனையாளர்களுக்கு இலவசம். ஆக்டிவேட் செய்ய dialog.lk பிரவேசியுங்கள்.
செய்திகள் தொடர்கின்றன. 2024ஆம் ஆண்டுக்கான வாக்காளர் டாப்பினை ஜூலை மாதத்தின் நடுப்பகுதியில் சான்றுபடுத்த எதிர்பார்த்துள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவிக்கின்றது. வாக்காளர் டாப்பு தொடர்பில் கிடைத்துள்ள மேன்முறையீடுகளை ஆராயும் நடவடிக்கை ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்தார்.
மாவட்ட பிரதி மற்றும் உதவி தேர்தல்கள் ஆணையாளர்களின் தலைமையில் வாக்காளர் டாப்பு சான்றுபடுத்தப்பட உள்ளது. அடுத்த மாதம் 30ஆம் திகதிக்கு முன்னதாக வாக்காளர் டாப்பினை சான்றுபடுத்தும் பணிகளை நிறைவு செய்ய எதிர்பார்த்துள்ளதாக தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் அல்லது ஜூலை மாதத்தின் பின்னர் நடத்தப்படும் எந்த ஒரு தேர்தலையும் புதிய வாக்காளர் டாப்பிற்கு அமைய நடத்த முடியும் என தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க கூறியுள்ளார்.
அஸ்வசம பயனாளர்களை வலுவூட்டும் வேலைத்திட்டம் எதிர்காலத்தில் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளதாக சமூக வலுவூட்டல் ராஜாங்க அமைச்சர் அனுப பெஸ்குவல் தெரிவிக்கின்றார். ஜனாதிபதி ஊடக அமையத்தில் நேற்று நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்தார்.
අස්වැසුම් ලාභීන් සවිබල ගැනීමේ ක්‍රියාවලිය කියන එක අපි ආරම්භ කරනවා ලබන මාසේ.
அடுத்த மாதம் முதல் அஸ்வசும பயனாளர்களை வலுவூட்டும் வேலை திட்டத்தை நாம் ஆரம்பிக்க உள்ளோம். 1,88,000 அஸ்வசும பயனாளர்களை வலுவூட்டும் வகையில் கடன் திட்டங்களையும் வழங்க உள்ளோம். 2,500 முதல் 5,000 பயனாளிகள் அஸ்வசும கொடுப்பனவை பெற்றுக் கொள்கின்றனர். கிடைக்கும் அஸ்வசும கொடுப்பனவினூடாக அவர்கள் தமது நிதி சார்ந்த செயற்பாடுகளை வலுவானதாக பேண வேண்டும். சகலருக்கும் விவசாயம், கல்வி செயற்பாடுகளில் ஈடுபட முடியாது. அங்கவீனமானவர்கள் பலருக்கும் அஸ்வசும கொடுப்பனவு வழங்கப்படுகிறது. சகலரையும் ஒன்றிணைத்து திடமான பொருளாதார நிலைமையை ஏற்படுத்துவதே அரசாங்கத்தின் திட்டமாகும். அன்றாடம் இலவசமாக கிடைப்பதைக் கொண்டு வாழும் முறைமை இல்லாதொழிக்கப்பட வேண்டும். அஸ்வசும கொடுப்பனவு கிடைக்காமையால் மக்கள் வாக்களிக்காமலும் இருக்க முடியும். அது தொடர்பில் பிரச்சனை இல்லை. மக்களுக்கு உண்மையை கூறி செல்ல வேண்டிய பயணம் தொடர்பில் தெளிவுபடுத்துவதே முக்கியமானது.
නමුත් ඒක නෙමෙයි, ජනතාවට සත්‍ය කතා කරලා අපි යන්න ඕන ගමන අවබෝධය ලබා දෙන එක තමයි අවශ්‍යතාවය.
20 கோடி ரூபாய் பெறுமதியான கொக்கையின் போதைப் பொருளுடன் பெண் ஒருவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்டுள்ளார்.
விமான நிலைய சுங்க போதைப்பொருள் கட்டுப்பாட்டு பிரிவு அதிகாரிகளினால் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். 47 வயதான பிலிப்பைன்ஸ் நாட்டு பெண்ணொருவரை சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர் எத்தியோப்பியாவின் அடிஸ் அபாபா நகரிலிருந்து கொக்கைன் போதைப் பொருளை நாட்டிற்கு கொண்டு வந்துள்ளார். அவர் தனது பயணப்பையினுள் மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், கோதுமை மாவு அடங்கிய 3 பொதிகளுடன் 2 கிலோகிராமுக்கு அதிக எடையுடைய 3 பொதிகளில் கொக்கைன் போதைப் பொருளை மறைத்து வைத்திருந்ததாக சுங்கப்பிரிவினர் கூறினர். போதைப் பொருட்களை இலங்கைக்கு கொண்டு வருவதற்காக அவருக்கு $1000 பணம் வழங்கப்பட்டுள்ளதாக விமான நிலைய சுங்க போதைப் பொருள் கட்டுப்பாட்டு பிரிவினர் தெரிவித்துள்ளனர்.
நாட்டின் எதிர்கால சந்ததியினருக்காக முன்னெடுக்கப்படும் LOLC வாழ்வின் சக்தி செயற்திட்டத்தின் மூன்றாம் கட்டத்தின் 16ஆம் நாள் இன்றாகும்.
150க்கும் குறைவான மாணவர்கள் கல்வி பயிலும் பாடசாலைகளின் மாணவர்களுக்கு ஒரு வருட கற்றலுக்கு தேவையான அபியாச கோப்பிகளும் கற்றல் உபகரணங்களும் இந்த திட்டத்தினூடாக பகிர்ந்தளிக்கப்படுகின்றன. LOLC வாழ்வின் சக்தி செயற்றிட்டம் அனுராதபுரம் மாவட்டத்தின் அனுராதபுரம் தம்புத்தேகம கல்வி வலயங்களை மையப்படுத்தி இன்று முன்னெடுக்கப்படுகின்றது. இதன் கீழ் யாயபத்து தக்ஷிலா வித்தியாலயம், அலுத்தவ கல்மடுவ வித்தியாலயம், ஹிதுன்கம வித்தியாலயம், கோவில் பந்தேபவ முஸ்லிம் வித்தியாலயம், நவடகஸ்பவ வித்தியாலயம், தல்காவ முஸ்லிம் வித்தியாலயம் ஆகிய பாடசாலைகளின் மாணவர்களுக்கு அப்பியாச கொப்பிகளும் கற்றல் உபகரணங்களும் பகிர்ந்தளிக்கப்பட்டன. அனுராதபுரம் வலயக்கல்வி அலுவலகத்திலும் பாடசாலை மாணவர்களுக்கு அப்பியாச கொப்பிகளும் கற்றல் உபகரணங்களும் பகிர்ந்தளிக்கப்பட்டன. கல்வி அமைச்சின் அனுசரணையுடன் LOLC நிறுவனம் இந்த திட்டத்தை முன்னெடுக்கின்றது.
தொடர்வது விளையாட்டுச் செய்தி. IPL cricket தொடரில் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றது. நேற்று நடைபெற்ற சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிக்கு எதிரான நேற்றைய முதல் தகுதி சுற்றுப் போட்டியில் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி 8 விக்கெட்டுகளால் அபார வெற்றி ஈட்டியது.
Fire one team, number one, Kolkata Knight Riders.
Ahmedabad மைதானத்தில் நடைபெற்ற இந்த போட்டியில் முதலில் துடுப்படுத்தாடிய Sunrisers Hyderabad அணி ஆரம்பத்திலேயே விக்கெட்டுகளை இழந்து தடுமாறியது.
Not a little while ago. Team that loves. So here we are.
முதல் 4 விக்கெட்டுகளும் 39 ஓட்டங்களுக்கு வீழ்த்தப்பட்டாலும் ராகுல் திரிபாதி 55 ஓட்டங்களை பெற்று அணியை ஸ்திரப்படுத்தினார்.
First ball. Bit of swing, bit of drive, but it stopped. Knocks him over. What a start, Mitch Starc, the big occasion, the big player. And now they'll be celebrating in Kolkata and they'll be saying just as well we bought Mitch. Oh, straight up, straight up. Oh, but it goes too far. Now goes over the keeper. Picks up a boundary. Behind square.
Heinrich Klaasen 32 ஓட்டங்களையும் அணித்தலைவர் பேட் கமின்ஸ் 30 ஓட்டங்களையும் அதிகபட்சமாக பெற்றனர். விஜயகாந்த் வியாஸ்காந்த் ஆட்டமிழக்காமல் 7 ஓட்டங்களை பெற்றார். சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியால் 20 ஓவர்களில் சகல விக்கெட்டுகளை இழந்து 159 ஓட்டங்களை மாத்திரமே பெற முடிந்தது. மிச்சல் ஸ்டாக் 3 விக்கெட்டுகளையும் வருண் சக்கரவர்த்தி 2 விக்கெட்டுகளையும் வீழ்த்தினர்.
Lovely shot. Starts off well. Starts off with a remarkable.
வெற்றி இலக்கை கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி 13.4 ஓவர்களில் 2 விக்கெட் இழப்பிற்கு கடந்தது. வெங்கடேஷ் ஐயர் 51 ஓட்டங்களையும் ஸ்ரேயாஸ் ஐயர் 58 ஓட்டங்களையும் ஆட்டமிழக்காமல் பெற்று வெற்றியை உறுதி செய்தனர். இதேவேளை IPL cricket தொடரின் இரண்டாவது தகுதிச் சுற்று போட்டி இன்று நடைபெறவுள்ளது. முன்னாள் சாம்பியனான ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியை ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி எதிர்கொள்ள உள்ளது.
Boundary, 4. Big hit. Fielder will watch it sail over. The Kolkata Knight Riders are in the final of the Tata IPL 2024 team in this year's Tata IPL. 97 of 44 balls for the 2 Iyers.
அந்த தகவலுடன் இன்றைய நாளுக்கான மதிய நேர பிரதான செய்தி அறிக்கையை நிறைவு செய்கின்றோம். மீண்டும் சந்திப்போம் 2:25 மணித்தியாளர் செய்தியில். வணக்கம்.